Hello students, welcome to Shyni Maths. 12ஆம் வகுப்பு பயிற்சி 1.1ல் 11வது கொஸ்டின் பார்க்கலாம். இங்கே ஏ கொடுத்துக்கிட்டு A transpose into A inverse equal to cos 2x minus sin 2x sin 2x cos 2x என காட்டுக. அதாவது இடது பக்கத்தை சால்வ் பண்ணும்போது வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆன்சர் நம்மளுக்கு கிடைக்கணும். ஓகே, அதை சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏ டிரான்ஸ்போஸையும் ஏ இன்வர்ஸையும் தனித்தனியாக கண்டுபிடிக்கிறேன். அப்புறம் அதை ரெண்டையும் பெருக்குனா நம்மளுக்கு ஈஸியாக இந்த ஆன்சர் கிடைச்சிடும். ஓகே, தீர்வு தந்திருக்கக்கூடிய ஏ அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். இனி ஃபர்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்கணும்? ஏ டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிச்சிடலாம். டிரான்ஸ்போஸ் அப்படின்னாலே நிறைய நிரலாக மாற்றணும். பாருங்க, முதல்ல இந்த ஒன்றை எழுதிக்கலாம். அடுத்த இந்த tan x அதுக்கு கீழே எழுதிக்கலாம். சரிங்களா? பார்த்தீங்களா, நிறைய நிரலாக மாற்றிட்டோம். அதே மாதிரி மைனஸ் tan x அப்படியே எடுத்து எழுதிருங்க. இந்த ஒன்று அதுக்கு கீழே. ஓகே, இப்போ நம்ம ஏ டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்த ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்கலாம். அதுக்கு அதோட ஃபார்முலா எழுதிக்கலாம். A inverse is equal to 1 divided by modulus of A into adjoint A. இதுதான் நம்மளோட ஃபார்முலா. ஓகே, இனிமேல் மாடுலஸ் ஆஃப் ஏ அதை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சிடலாம். நம்மளுக்கு இங்கே ஏ வந்து அதில் ரெண்டு நிறை இருக்குது, ரெண்டு நிரல், அதாவது 2 by 2 matrix. இந்த மாதிரி இருந்துன்னா இதோட மாடுலஸ் எப்படி கண்டுபிடிக்கணும்னா கிராஸ்ல பெருக்கணும். இந்த ஒன்னையும் இந்த ஒன்னையும் பெருக்கணும். அப்போ ஓர் ஒன்று ஒன்று பெருக்கின உடனே நடுவில் மைனஸ். இனி இதை ரெண்டையும் பெருக்கணும். இங்கே ஒரு மைனஸ் இருக்கு, அப்போ இந்த மைனஸையும் இந்த மைனஸையும் பெருக்குனா ப்ளஸ் ஆகிடும். பெருக்கும்போது ரெண்டு மைனஸ்னா அது ப்ளஸ் ஆகிடும். இனி பாருங்க, இங்கே ரெண்டு வாட்டி tan x இருக்கு, அப்போ பெருக்கும்போது tan square x இப்படின்னு கிடைக்கும். அடுத்த ஒன்று கூட்டல் tan square எக்ஸை சீக்கன் ஸ்கொயர் எக்ஸ்னு எழுதிக்கலாம். அடுத்த சீக்கன் ஸ்கொயர் எக்ஸை 1 டிவைடட் பை cos square எக்ஸ்னு எழுதிக்கலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க, 1 கூட்டல் tan square எக்ஸை சீக்கன் ஸ்கொயர் எக்ஸ்னு எழுதிக்கலாம். அடுத்த சீக்கன் ஸ்கொயர் எக்ஸை 1 டிவைடட் பை cos square எக்ஸ்னு எழுதிக்கலாம். இப்போ நம்மளுக்கு 0 கிடைக்கல, அப்போ not equal to 0 அப்படின்னு எடுத்து எழுதிருங்க. 0 வராததுனால தேர்ஃபோர் நேர்மாறு உண்டு அப்படின்னு எழுதிக்கலாம். இல்லாட்டா ஏ இன்வர்ஸ் காண முடியும் அப்படின்னு நீங்க எழுதிக்கலாம். அடுத்த அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிக்கலாமா? அட்ஜாயிண்ட் ஏ அதுவும் அப்படிதான், ரெண்டு நிறை ரெண்டு நிரல். அப்ப என்ன பண்ணணும்? மூலை விட்டத்துல இருக்கக்கூடிய எண்களை இடம் மாத்தணும். இந்த ஒண்ணு மேல வந்துரும், இந்த ஒண்ணு கீழே வந்துரும். ரெண்டுமே சேம் எண்ணுனால பிரச்சனை கிடையாது. ஒன்னு இங்க வரும், இந்த ஒண்ணு இங்க எழுதிடலாம். இனி இங்க வந்து என்னன்னா இடத்த மாத்தக்கூடாது, அதோட குறியீடை மாத்தணும். Plus tan x minus tan எக்ஸா மாறும். சரிங்களா? அப்புறமாட்டு minus tan x plus tan எக்ஸா மாறும். இப்போ நம்ம அட்ஜாயிண்ட் ஏ அதுவும் கண்டுபிடிச்சிட்டோம். இந்த ரெண்டு மதிப்பையும் ஃபார்முலாயில பிரதியிடலாம். A inverse is equal to 1. இப்போ டிவைடருக்கு கீழே மாடுலஸ் ஆஃப் ஏ அதோட மதிப்பு 1 டிவைடட் பை cos square x. இப்போ இது வந்து வகுத்தலுக்கு கீழே தானே இது வரும். அதனால என்ன பண்ண போறேன்னா பெருக்கல் போட்டுக்கிட்டு இதை தலைகீழ எழுத போறேன். அப்போ பெருக்கல், அப்போ கீழே இருக்கக்கூடிய cos square x மேலே வந்துடும்.
அடுத்த மேலே இருக்கக்கூடிய 1 கீழே வந்துடும். எப்போவுமே டிவைடருக்கு கீழே 1ன்னா அது எழுதணும்னு அவசியம் கிடையாது. இன்டூ இனி அட்ஜாயிண்ட் ஏயோட மதிப்பும் கண்டுபிடிச்சிருக்கோம். சரிங்களா? அப்போ இதையும் அப்படியே எடுத்து எழுதிக்கலாமா? 1 மைனஸ் tan x, அடுத்த tan x, அப்புறமாட்டு அந்த 1. ஓகே, இனிமே 1ஐயும் cos square எக்ஸையும் பெருக்குனா cos square எக்ஸ்ன்னு தான் கிடைக்கும். அடுத்த இதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். 1 மைனஸ் tan x, அப்புறம் tan x, அடுத்த 1. இனிமே cos square எக்ஸை உள்ளே கொண்டு பெருக்கலாம். ஓகே, 1ஐயும் cos square எக்ஸையும் பெருக்குனா cos square X தான் கிடைக்கும். ஏன்னா 1க்கு கூட எதை பெருக்குனாலும் அதே தான் கிடைக்கும். அடுத்த cos square எக்ஸையும் மைனஸ் tan எக்ஸையும் பெருக்கலாம். பெருக்கும்போது ஒரு மைனஸ்னா அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. இனி இதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் cos square எக்ஸை எழுதிக்கோங்க, அடுத்த tan எக்ஸை அடுத்து எழுதிக்கோங்க. சரிங்களா? ஓகே, இனிமேல் cos square எக்ஸையும் tan எக்ஸையும் பெருக்கலாம். இதையும் அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். cos square எக்ஸை ஃபர்ஸ்ட் எழுதிருங்க, tan எக்ஸை அடுத்து எழுதிக்கலாம். இனிமே cos square எக்ஸையும் 1ஐயும் பெருக்குனா cos square X தான். ஓகே, இப்போ ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிச்சிட்டோம், அடுத்து ஏ டிரான்ஸ்போஸும் கண்டுபிடிச்சிட்டோம். இது ரெண்டையும் பெருக்குனா நம்மளுக்கு ஈஸியாக ஆன்சர் கிடைச்சிடும். அதனால இடது பக்கம் அப்படின்னு எழுதிக்கிட்டு இடது பக்கத்தில் தந்திருக்கதை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். இப்போ ஏ டிரான்ஸ்போஸுக்கு பதில் கண்டுபிடிச்ச மதிப்பு எடுத்து எழுதியிருக்கேன். அப்புறமாட்டு ஏ இன்வர்ஸுக்கு பதில் அதுக்கு கண்டுபிடிச்ச மதிப்பையும் எடுத்து எழுதிக்கிட்டேன். இப்போ பெருக்கலாமா? பெருக்கும்போது இங்கே இருக்கக்கூடிய முதல் நிறையையும் இங்கே இருக்கக்கூடிய முதல் நிரலையும் பெருக்கலாம். ஒன்னையும் cos square எக்ஸையும் பெருக்குனா cos square X தான் கிடைக்கும். ஒன்று கூட எதை பெருக்கினாலும் அதே தான். இனி இதை ரெண்டையும் பெருக்கலாம். பெருக்கும்போது ஒரு மைனஸ்னா அந்த மைனஸ் அப்படியே எடுத்து எழுதிருங்க. இங்கே tan x, இங்கேயும் tan x. அப்போ அதை ரெண்டையும் பெருக்குனா tan square எக்ஸ்னு கிடைக்கும். பாக்கி இருக்கக்கூடிய cos square எக்ஸை அப்படியே எடுத்து எழுதிருங்க. இனி முதல் நிறை இரண்டாவது நிரல் பெருக்கலாமா? ஒன்னையும் இதையும் பெருக்கினா இதே தான் கிடைக்கும். அப்போ ஒரு மைனஸ் மைனஸ் எடுத்து எழுதிருங்க. எழுதிக்கிட்டு இதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். Cos square x into tan x. இனி இதையும் இதையும் பெருக்கலாம். பெருக்கும்போது ஒரு மைனஸ் மைனஸ் எடுத்து எழுதிருங்க. tan எக்ஸையும் cos square எக்ஸையும் பெருக்குனா tan x into cos square x அப்படின்னு தான் கிடைக்கும். இனி இங்கே இருக்கக்கூடிய ரெண்டாவது நிறை, இங்கே இருக்கக்கூடிய முதல் நிரல் பெருக்கலாம். tan எக்ஸையும் cos square எக்ஸையும் பெருக்குனா அதே தான் கிடைக்கும். Tan x into cos square x. இனி ஒன்னை இதையும் பெருக்குனா இதுதான் கிடைக்கும். அதுக்கு முன்னாடி ரெண்டுமே ப்ளஸ், அதனால ப்ளஸ் குறியீடை போட்டு இதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். Cos square x into tan x. அப்புறமாட்டு இரண்டாவது நிறை இரண்டாவது நிரல் பெருக்கலாம். tan எக்ஸையும் இதையும் பெருக்கலாம். பெருக்கும்போது ஒரு மைனஸ்னா மைனஸ் குறியீடு அப்படியே எடுத்து எழுதிருங்க. இங்கே tan x, இங்கேயும் tan x, அதை ரெண்டையும் பெருக்குனா tan square x. அப்புறம் பாக்கி இருக்கக்கூடிய cos square x அப்படியே எடுத்து எழுதிடலாம். இனி ஒன்னையும் cos square எக்ஸையும் பெருக்குனா cos square x தான். அதுக்கு முன்னாடி ரெண்டுமே ப்ளஸ், அதனால ப்ளஸ் குறியீடை போட்டு cos square எக்ஸ்னு எழுதிருங்க. ஓகே, இனிமேல் இதை சால்வ் பண்ணலாம். என்ன பண்ண போறேன்னா tan x இருக்கக்கூடிய பிளேஸ்ல எல்லாமே sin x divided by cos xன்னு எழுத போறேன். Okay, first cos square x அப்படின்னு இருக்கு, அதனால அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. இனி மைனஸ் tan square xக்கு பதில் sin square x divided by cos square எக்ஸ்னு எழுதிக்கலாம். இனி ரெண்டு உறுப்புக்கு இடையில எதுவுமே இல்லாட்டா பெருக்கல் இருக்குன்னு தான் அர்த்தம். பெருக்கல் போட்டுக்கிட்டு cos square எக்ஸை அப்படியே எடுத்து எழுதிருங்க. அப்புறமாட்டு minus cos square x into tan எக்ஸுக்கு பதில் sin x divided by cos x. இங்கே ஸ்கொயர் இல்லை, அதனால் ஸ்கொயர் இல்லாமல் எழுதியிருக்கேன். அப்புறம் மைனஸ் tan எக்ஸுக்கு பதில் sin x divided by cos x into இனி cos square எக்ஸை அப்படியே எடுத்து எழுதிருங்க. ஓகே, எழுதிட்டேன். இனி tan எக்ஸுக்கு பதில் sin x divided by cos x into cos square எக்ஸை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். அடுத்த கூட்டல் இங்கேயும் cos square x அப்படியே எடுத்து எழுதிருங்க. இன்டூ tan எக்ஸுக்கு பதில் sin x divided by cos x. Okay, இனிமேல் மைனஸ் tan square எக்ஸுக்கு பதில் sin square x divided by cos square x into cos square x அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். கூட்டல் அடுத்ததும் cos square x தான் எழுதிருங்க. ஓகே, இனிமேல் இதை சால்வ் பண்ணலாம். பாருங்க, ஃபஸ்ட்டு cos square x இருக்குது, அதை எதுவுமே பண்ணிடாதுங்க, அது அப்படியே இருக்கட்டு. மைனஸ் இங்கே cos square x, இங்கேயும் cos square x cancel ஆகிடுச்சுன்னா பாக்கி sin square x மட்டும் தான் இருக்கும். ஓகே, இனிமேல் இங்கே அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு மைனஸ் இருக்குது, அப்புறம் இங்கே ஒரு cos x இருக்குது, இங்கே ரெண்டு cos x. அப்போ ஒன்று தான் கேன்சல் பண்ணனால ரெண்டை கேன்சல் பண்ணிவிட்டு ஒன்றுன்னு எழுதுங்க. இல்லாட்டா ரெண்டை கேன்சல் பண்ணாலே ஒரே ஒரு cos x இருக்குன்னு தான் அர்த்தம். இப்போ cos எக்ஸையும் sin எக்ஸையும் பெருக்குனா இதே தான் கிடைக்கும். இங்கே ஃபஸ்ட்டு sin எக்ஸை எழுதிக்கிட்டு அடுத்த cos x எழுதிக்கலாம். இடம் மாற்றி எழுதினாலும் பிரச்சனை இல்லை. அப்புறம் minus cos x square cancel ஆயிடுச்சுன்னா sin x into cos x பெருக்குனா sin x into cos x அப்படின்னு தான் கிடைக்கும். இனி இங்கே அதே மாதிரி cos x square cancel ஆயிடுச்சுன்னா sin x into cos x பெருக்குனா sin x into cos x. இனி ப்ளஸ் இருக்கு, cos x square cancel ஆகிடும், பெருக்குனா cos x into sin x தான் கிடைக்கும். இங்கே நான் அதே மாதிரி sin xன்னு எழுத போகிறேன். ஃபஸ்ட்டு sin x எழுதிக்கிட்டு அடுத்த cos x எழுதுறேன். ஓகே, இனிமேல் இங்கே cos square x cos square x cancel ஆயிடுச்சுன்னா பாக்கி மைனஸ் sin square x எழுதிக்கலாம். மைனஸ் sin square x கூட்டல் பாக்கி cos square x அப்படின்னு இருக்கு. ஓகே, இனிமேல் இதை சால்வ் பண்ணலாம். இதுக்கு முன்னாடி ஒரு ஃபார்முலா பார்த்துருக்கோம், cos square x minus sin square x. இதை எப்படி எழுதலாம்னா cos 2x ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ஒரு ஃபார்முலா. இனி இங்கே பாருங்க, ரெண்டுமே மைனஸ், அப்போ மைனஸ் குறியீடை போட்டு ரெண்டையும் கூட்டணும். இங்கே sin x into cos x அதே தான் இங்கே இருக்குது. அப்போ ரெண்டு வாட்டி இருக்கிறதுனால முன்னாடி ரெண்டு எழுதிக்கிட்டு இதை ஒரு வாட்டி எழுதினாலே போதும், sin x into cos x. சரிங்களா? அதே மாதிரி தான் இங்கேயும் sin x into cos x அதுதான் இங்கே இருக்குது. அப்போ கூட்டும்போது இது ரெண்டு வாட்டி இருக்கிறதுனால ரெண்டுன்னு எழுதிக்கிட்டு அதை ஒரு வாட்டி எழுதினாலே போதும், sin x into cos x. இனி இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம். இங்கே ரெண்டாவது மைனஸ் sin square x இருக்குது, இங்கே அது முதல்ல இருக்குது. இடம் மாறி இருந்தாலும் இதோட மதிப்பு ஒன்று தான். அப்போ cos 2xன்னு எழுதிக்கலாம். சரிங்களா?
ஓகே, இதை இன்னும் சுருக்கலாம். ஃபஸ்ட்டு cos 2x, இதில் எந்த ஒரு சேஞ்சுமே வராது. இனி இங்கே மைனஸ் இருக்கனால மைனஸ்னு எழுதிருங்க. 2 into sine x into cos x, இதுக்கு பதில் சைன் 2x அப்படின்னு எழுதிக்கலாம். இனி இங்கேயும் அதே தான் இருக்குது, 2 sine x into cos x, அதுக்கு பதில் சைன் 2x அப்படின்னு எடுத்து எழுதிக்கலாம். அப்புறம் cos 2x அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. இதுதான் நம்மளோட வலது பக்கம். வலது பக்கத்தில் என்னது இருக்கோ அதை அப்படியே கொண்டு வந்துட்டோம். அதனால தேர்ஃபோர் அப்படின்னு எழுதிக்கிட்டு என்ன நிரூபிக்க கேட்டாங்களோ அதை அப்படியே எழுதிருங்க. என்பது நிரூபிக்கப்பட்டது. அதாவது கொஸ்டின்ல என்ன கொடுத்துருந்தாங்களோ அதை அப்படியே கொண்டு வந்துட்டோம். அதனால நிரூபிக்கப்பட்டதுன்னு ஃபைனலாக எழுதிருங்க. இவ்வளவுதான் அந்த சம்.